ஏன் மேடம் மேடம்ல பாடியிருக்காங்கள பாட்டு ஆமாம் என்ன என்ன இந்த கோயம்புத்தூர் குசுமங்கல இந்த கோயம்புத்தூர் குசுமக்கிற இது தான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரெக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அது கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு சரி ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆமாம் அது ரொம்ப அர்த்தமாக இருக்கு ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கணும்னு தெரிஞ்சவங்கல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலான் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக முழுமையான படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனர்னு தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவனப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உளைச்சி உண்டாகிருக்கும் இந்த இயக்கு தெரிஞ்சு நான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழத்தில் உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானம் அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி நீங்கள் அந்த படத்தில் பாடினருக்காக மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுருந்தால் பாடியிருப்போம்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் ஈசையெல்லாம் ஒருத்தனை அவமானப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு பிடிச்சத பிடிச்சி அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு ஒரு இயக்குநருக்கும் ஈசியா வந்து எப்படி ஒரு இயக்குநரை அவமானப்படுத்தி வீங்க நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்துலாம் இங்கே யாரும் ஒரு பிரிக்கின் பாடல்கள் உருவாக்க முடியாது இங்கே ஞானங்கள எவ்வளோ எவ்வளோ புரிய நேற்று ராத்திரி அம்மா பாடினாங்க அதுக்கு எத்தனை நல்ல அற்புத பாடலாம் பாடியிருக்காங்க அந்த பாடம் பாடலாம் அவங்களுக்கு என்ன சீப் ஆகிவிட்டாங்கள குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாடம் நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் ஒரு பாடகி பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னு சொன்னீங்க இப்போ அது எதுவும் இல்லை இல்லை உங்கள் திறமை நிறுத்தி பாட்டு போங்க சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் பாட்டை பல படித்து பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க